புதிய சாலை போடும் பணியின் ஆரம்பத்தில் பொறியாளர் பெருமையுடன், இன்றைக்கு இந்த ஊருக்கு புது ரோடு போட்டே ஆகணும், எல்லாரும் வேலைய வேகமா பாருங்க என்று அறிவிக்கிறார். அப்போது அங்கு வந்த இளைஞர்கள், அடே, ரோட்டை எவ்வளவு சூப்பரா போடுறாங்க என்று ஆச்சரியத்துடன் பேசிக் கொண்டனர். மேலும் அவர்களில் ஒருவன் துணிச்சலுடன் பொறியாளரிடம் ஓடி வந்து, அண்ணே, உங்க ரோட் ரோலரை ஒரு ரவுண்ட் ஓட்ட கொடுங்கண்ணே, நான் ஓட்டுனதே இல்ல என்று கேட்கிறான். இதனால் கோபமடைந்த பொறியாளர், டேய், இது விளையாட்டில்ல, அரசாங்க வேலை, என் வேலையை கெடுக்கிறீங்களா, ஓரமா போய் நின்னு வேடிக்கை பாருங்க என்று கத்துகிறார். ஆனாலும் அடங்காத இளைஞர்கள் ஒருவன் சமிக்ஞை செய்ய மற்றொருவன் ரகசியமாக ரோலரின் இருக்கையில் ஏறி சற்று நகர்த்தி விடுகிறான். இதனால் மெதுவாக போடப்பட்ட சாலையின் ஒரு பகுதி லேசாக சிதைவடைகிறது. ஒரு பக்கம் பொறியாளர் கத்தி இளைஞர்களை விரட்டிக் கொண்டிருக்கும் போது எதிர்பாராத விதமாக ஒரு நாய் புதிதாக பரப்பப்பட்ட தாரில் வேகமாக ஓடி அதன் பாதத்தடயங்களை பதிய வைத்து விடுகிறது. இதைக் கண்ட பொறியாளர் தலையில் கை வைத்து கதறும் தொனியில், ஐயையோ, நாய் நாசம் பண்ணுதே, அட நாசமா போற இளைஞர்களா, இதுக்கு நான் என்ன பதில் சொல்வேன் என்று உச்சக்கட்ட ஏமாற்றத்தில் புலம்புகிறார். கடைசியில் இளைஞர்கள் பயத்துடன் சிரிக்காமல், தல சாரி, நாங்க சமாதானப்படுத்துறோம், கோவப்படாதீங்க என்று சொல்லி மண்வெட்டியை எடுத்து சேதமான தரையை பரப்ப முயற்சி செய்கின்றனர்.